அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தற்போது சீமானுக்கு அளிக்க போகும் புதிய பட்டம், இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லேயே சீமான் தான் அதிகமான விருதும் அதிகமான பட்டமும் வாங்கிய ஒரு அரசியல்வாதியாக இருந்துட்டு இருக்காரு. இதற்கு முதல் முக்கிய காரணம் அவருக்கு இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஆதரவு அப்படின்னு சொல்லி ஆகணும். குறிப்பாக பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், படித்த பட்டதாரிகள் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே சீமானுக்கு பார்த்தீங்கன்னா தங்களுடைய முழு ஒத்துழைப்பையுமே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமான் தன்னுடைய கல்லூரிக்கு சிறப்பு விருந்தினராக வராருன்னு தெரிஞ்சுட்டா மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிரசன்ட் ஆகி சீமானுடைய பேச்சை கவனிக்கணும் அப்படின்றதுக்காக வர்றதும், அது மட்டும் இல்லாம சீமான் பேசக்கூடிய அரசியலை கூர்ந்து கவனிச்சு அந்த ஒரு கூட்டத்துல மாணவர்கள் யாருமே சோர்ந்து போறாங்க. சீமானுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்கறதுனாலே கல்லூரி நிர்வாகம் கூட பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விழாக்களுக்கு சீமான சிறப்பு விருந்தினராக அழைக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் வேலையில தான் தற்போது யாருமே எதிர்பாராத விதமாக பள்ளி மாணவர்கள் சீமானுக்கு ஒரு புதிய பட்டத்தை கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு தனியார் பள்ளிக்கு சீமான் சிறப்பு விருந்தினராக வரப்போறாரு அப்படின்ற காரணத்தினால மாணவர்கள் மத்தியில சீமானுக்கு என்ன ஒரு பட்டம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஆலோசனை நடந்திருக்கு. இதற்கு பெரும்பாலான மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஹோப் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பட்டத்தை சீமானுக்கு கொடுக்கலாம், அந்த ஒரு டைட்டில் சீமானுக்கு ரொம்பவே செட் ஆகும் அப்படின்னு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் பள்ளி நிர்வாகத்திற்கு அறிவுரையும் கொடுத்திருக்காங்க. இதுல ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சீமான் இந்த விழாக்கு வரும்போது மாணவர்கள் அனைவருமே சேர்ந்து ஹோப் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு விருதை கொடுக்கும்போது மாணவர்கள் அனைவருமே சேர்ந்து தான் அந்த ஒரு பட்டத்தையும் அந்த ஒரு விருதையும் கொடுக்க போறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இது என்னடா ரொம்பவே வித்தியாசமான ஒரு நிகழ்வாக இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு ஊடகங்களுமே இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா குறிப்பாக மாணவர்கள் அரசியல் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டா எல்லா பக்கத்துல இருந்தும் மக்கள் ஒரு பெரிய ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்றதுனாலையும், இன்னொரு பக்கம் மாணவர்களே சேர்ந்து சீமானுக்கு விருது கொடுக்க போறாங்க அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு விழாக்கு ஒரு அதிக வரவேற்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மேலும் மாணவர்கள் கொடுக்க போற இந்த ஒரு விருதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, ஏற்கனவே வாங்கியிருக்கக்கூடிய பட்டங்கள்லயே இந்த ஒரு ஹோப் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்ற பட்டம் எந்த அளவுக்கு சீமானுக்கு செட் ஆகுது அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.